Welcome to Sudar Karunaiprakasam channel. வாங்க பூண்டு மிளகு ரசம் எப்படி வைக்கலாம் அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். மழை காலத்துக்கு ஏற்ற இந்த பூண்டு மிளகு ரசம் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நமக்கு சளி தொல்லையெல்லாம் இருக்கிறப்ப இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா ரிலீஃபாக இருக்கும். தலைபாரம், நமக்கு தொண்டை கரகரப்பு, நெஞ்சுச்சளி இதுக்கெல்லாம் வந்து இந்த பூண்டு மிளகு ரசம் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா காரசாரமாக இந்த ரசம் எப்படி வைக்கலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் நறுக்கி வச்சுருக்கேன். நல்லா ஒரு பதினஞ்சு பூண்டு பல், சின்ன வெங்காயம் நசுக்கிறதுக்கு ஒரு பத்து பூண்டு, பத்து சின்ன வெங்காயம், ஒரு தக்காளி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் மிளகுத்தூள் இடித்து வச்சுருக்கேன். சீரகம் ஒரு டேபிள் ஸ்பூன், கருவேப்பிலை, கையால் பிடிச்ச புடி ஒரு உருண்டை புளி. நல்லா இந்த மாதிரி அமுக்கணுன்னா ஒரு உருண்டை வரணும். அது வந்து நம்ம தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். இதுக்கு மச ரசப்பொடியெல்லாம் ஒன்றும் அரைக்க போகிறதில்ல. ஒரு இடிக்கல்லில் ரெண்டு பச்சை மிளகாய் போட்டு ஃபஸ்ட்டு நசுக்கிக்கோங்க. அப்புறம் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை உரிச்ச முழு சின்ன வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. அதையும் நல்லா இடிச்சுக்கோங்க. அது நல்லா இடித்ததுக்கு அப்புறமா பூண்டு நல்லா பதினஞ்சுலேருந்து இருபது பூண்டு பல்லு சேர்க்கலாம். நல்லா வந்து தோல் ரொம்ப சுத்தமாலாம் உரிக்கலை, ஒன்று ரெண்டு அதில் தோல் இருக்கிற மாதிரி. அப்போ தான் ரசத்துக்கு வந்து நல்லாயிருக்கும். இந்த மாதிரி இடிச்சிட்டு நீங்கள் ரசம் வைங்க, அப்போ தான் நல்லாயிருக்கும். மிக்சியில் போட்டு அரைக்கலாமான்னு நீங்கள் நினைக்கலாம். இந்த மாதிரி இடித்து ரசம் வைக்கிறப்ப தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மிளகுத்தூள் மிளகுத்தூள் வந்து நான் வந்து சேர்க்குறதுக்கு காரணம் நல்லா காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்கு தான். ஜீரகம், மிளகுத்தூள், கருவேப்பிலை இதெல்லாம் போட்டு நம்ம இடிச்சுக்கலாம். இந்த ரசத்துக்கு நல்லா இந்த மாதிரி இடிச்சிட்டு ரசம் வைக்கிறப்ப நல்லா காரசாரமாக இருக்கும். நம்ம வந்து சாப்பிடும் போதே வந்து நமக்கு வந்து அந்த தலை பாரம்லாம் இறங்கும். அந்த மாதிரி ஒரு ரசம் தான் இது. இப்போ புளியை நல்லா கரைச்சிக்கலாம். இந்த ரசத்துக்கு வந்து புளி வந்து நல்லா புளிப்பாக இருக்கணும். அப்போ தான் வந்து இந்த மிளகு, பூண்டு, மிளகு அந்த இதெல்லாம் புளிப்பு இதெல்லாம் சேர்றப்ப தான் நல்லா வந்து இந்த ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அது இந்த ஜுரம் அடித்து காய்ச்சல்லாம் கிடக்கிறவங்களுக்குலாம் இந்த மாதிரி ரசம் வச்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து சாப்பிட்ற சாப்பிட தூண்டும். இப்போ புளியை தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி எடுத்துக்கிட்டேன். இப்போ இடித்து வச்சுருந்தா நம்ம அந்த மசாலா பொருளெல்லாம் இதில் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை, மிளகு, சீரகம் எல்லாத்தையும் போட்டு இடித்தோம்ல, அதை இதில் சேர்த்துக்கிட்டு கல்லுப்பு தேவையான அளவு கல்லுப்பு, கொஞ்சமாக மஞ்சத்தூள், ஒரே ஒரு தக்காளி. இதுக்கு வந்து தக்காளி ரொம்ப கரைக்கக்கூடாது இந்த பூண்டு மிளகு ரசத்துக்கு. ஒரே ஒரு தக்காளி எடுத்து இதோட சேர்த்து கரைச்சிக்கோங்க. என்ன ரசத்துக்கு போட்டு இப்படி போட்டு கரைக்கிறீங்களேன்னு நினைக்காதீங்க. இந்த மாதிரி கரைச்சி வைக்கிறப்ப தான் இந்த ரசம் வந்து நல்லா ருசியாக இருக்கும். நல்லா இதோட எல்லாத்தையும் போட்டு நம்ம இடித்த அந்த இதெல்லாம் போட்டு இதோட நல்லா கையால் பிணைஞ்சு விட்டு இந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி கரைச்சிட்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து ரசம் தாளிக்க கிளம்பணும். இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. இந்த ரசம் வந்து நல்லா நல்லெண்ணெயில் தாளிக்கணும். இப்போ ஒரு துண்டு சின்ன துண்டாக பெருங்காயம், கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லா வாசமாக இருக்கும் இந்த ரசம். அது நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா கடுகு சேர்த்துக்கலாம்.
நல்லா இது வந்து நல்லா உப்பி பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா கடுகு சேர்த்துக்கிட்டேன் நான். ஒரு டீஸ்பூன் கடுகு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகாய். இந்த காஞ்ச மிளகாய் வந்து நான் புடாமல் தான் சேர்க்குறேன், நீங்கள் புட்டுட்டும் சேர்க்கலாம். நல்லா இந்த பச்சை மிளகா, காஞ்ச மிளகா, மிளகுத்தூள் எல்லாமே நம்ம சேர்த்துருக்கிறதுனால நல்லா காரசாரமாக இருக்கும் இந்த ரசம். இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சின்ன வெங்காயம் வந்து நல்லா ஒரு கைப்பிடி அளவுக்கு நல்லா நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயம் சேர்க்குறப்ப தான் இந்த ரசம் வந்து நல்லா பூண்டு மிளகு ரசம் வந்து நல்லா ருசியாக இருக்கும். நல்லா சுள்ளுன்னு ஒரு ரசம் வச்சு சாப்பிட்டா தான் அந்த சளி பிடிச்சிருக்கப்பெல்லாம் நமக்கு வந்து ரிலீஃபாக இருக்கும். அந்த மாதிரி ஒரு ரசம் தான் இது. இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிடணும். ஏன்னா இந்த ரசத்தை வந்து நம்ம கொதிக்க விடக்கூடாது. கொதிக்க விட்டுட்டோம்னா கடுத்து போயிடும். அதனால் கொதிக்க விடுறதுக்கு முன்னாடி நம்ம அந்த முறை கட்டி வர்றப்ப இறக்கணும். அதுக்காக தான் அந்த அந்த வெங்காயத்தை நல்லா சுருளை வதக்கி விட்டுருங்க. நல்லா செவந்து ப்ரௌன் கலராக வந்ததுக்கு அப்புறமா தான் தாளித்து கொட்டணும். இல்லைன்னா வந்து பச்சை வாடை அடிக்கும். அதனால் வெங்காயத்தை நல்லா சுருளை வதக்கி விட்டதுக்கப்புறம் நம்ம கரைச்சி ரெடியாக வச்சுருக்க ரச தண்ணியை இதில் ஊற்றிக்கோங்க. தேவையான அளவு தண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. வச்சுட்டு நல்லா கலந்து விட்டுட்டு கொஞ்சமாக இதில் வந்து ஒரு பொருள் நான் சேர்க்க போகிறேன். இப்போ வந்து துக்கூண்டு வந்து வெல்லம், வெல்லம் கட்டி வெல்லம். இது வந்து ஆப்ஷனல் தான். இது எதுக்கு நம்ம சேர்க்குறோன்னா அந்த புளிப்பு, காரம், அந்த இதெல்லாம் வந்து பேலன்ஸ் பண்ணணும். அதுக்காக தான் இந்த வந்து நான் துக்கூண்டு வெல்லம் சேர்க்குறேன். கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. ஒரு ஒரு துளியோண்டு வெல்லம் சேர்த்துக்கோங்க. இந்த ரசம் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நல்லா முறை கட்டி வரணும். முறை கட்டி அப்படியே கொதிக்க, அப்படியே டபக்குன்னு கொதிக்கிறப்ப டபக்குன்னு ஆஃப் பண்ணிடணும். அவ்வளோதான் அந்த ரசம். ரொம்ப சிம்பிள் ரசம் தான், ஆனால் டேஸ்ட்டு பக்காவாக இருக்கும். இதுக்கு ஒரு பருப்பு துவையல் அரைச்சி வச்சுக்கிட்டு இல்லை சுட்டாப்பழம் வச்சுக்கிட்டு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னாலே போதும். பாருங்கள், இப்போ இந்த மாதிரி முறை கட்டி ஒரு பக்கம் முறைப்பட்டி அப்படி கிளம்பும்போது சிம்மில் வச்சுக்கோங்க. அப்போ தான் உள்ளார நல்லா கொதிக்கும். இப்போ நல்லா கொதிச்சிச்சு, நான் ஆஃப் பண்ணிட்டேன். அவ்வளோதான். இதுக்கு மேலே கொதிக்க விட்டுறக்கூடாது. இதை நல்லா அப்படியே கலந்து விட்டுறணும். முறை கட்டி வந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி கலந்து விட்டுட்டு நம்ம ஆஃப் பண்ணிட வேண்டியதுதான். இதுக்கப்புறம் கொதிக்கலாம் விடக்கூடாது. ரொம்ப சிம்பிள் ரசம் தான், சூப்பராக இருக்கும். இந்த ரசம் வச்சு சாப்பிட்டிங்கன்னா நல்லா சளி பிடிச்சிருக்கப்போ வந்து இந்த ரசம் வச்சிங்கனாலே உங்களுக்கு வந்து அப்படியே நம்ம சாப்பிடும்போதே முக்கோட தண்ணியாக ஊற்றும். அதுலேயே நமக்கு ரிலீஃப் ஆகிடும். அன்னைக்கு அன்னைக்கு ஒரு நாளைக்கு நமக்கு வந்து தலை பாரமாக இருக்கும். மறுநாள் பார்த்திங்கன்னா அந்த ரசம் சாப்பிட்டுட்டு மறுநாள் நல்லா ரிலீஃபாக இருக்கும். இது வந்து பருப்பு துவையலும் இந்த ரசமும் தான் இன்றைக்கி எங்கள் வீட்டில். உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Sudar Karunaiprakasam சேனலுக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.